எந்தன் வினை தீர்த்தவனே என்னை ஆட்கொண்டவனே சிந்தைதனிலே உறைந்த சிற்பர கணபதியே. எந்தன் வினை தீர்த்தவனே என்னை ஆட்கொண்டவனே சிந்தைதனிலே உறைந்த சிற்பர கணபதியே. முக்கண்ணும் உடையவனே மும்மதத்து குஞ்சரனே சிக்கருத்த தூயவனே சித்தி புத்தி நாயகனே. முக்கண்ணும் உடையவனே மும்மதத்து குஞ்சரனே சிக்கருத்த தூயவனே சித்தி புத்தி நாயகனே. மூஷிக வாகனனே முக்தி கணுகூலனே நேசமுடன் அன்பருள்ளம் நிறைந்த பரிபூரணமே. மூஷிக வாகனனே முக்தி கனுகூலனே நேசமுடன் அன்பருள்ளம் நிறைந்த பரிபூரணனே. பந்தம் மறுத்தவனே பாசம் ஒழித்தவனே கந்தனுக்கு முன்னவனே கலிதன்னை தீர்த்தவனே. பந்தம் மறுத்தவனே பாசம் ஒழித்தவனே கந்தனுக்கு முன்னவனே கலிதன்னை தீர்த்தவனே. மூவர்களை உண்டு பண்ணி முத்தொழிலும் ஈந்தவனே தேவகுருவாக வந்து தேவர்களை காத்தவனே. மூவர்களை உண்டு பண்ணி முத்தொழிலும் ஈந்தவனே தேவகுருவாக வந்து தேவர்களை காத்தவனே. நீதியில்லா கலியுகத்தில் நின்னடிமை ஆனதன் பின் சோதனைகள் செய்யாதே சூட்சுமமுள்ள என் குருவே. நீதியில்லா கலியுகத்தில் நின்னடிமை ஆனதன் பின் சோதனைகள் செய்யாதே சூட்சுமமுள்ள என் குருவே. வேதங்களுக்கு கெட்டாத விசித்திரத்தை காட்டிவிட்டு வேதங்களுக்கு கெட்டாத விசித்திரத்தை காட்டிவிட்டு சோதனைக்கும் எட்டாது சூக்ஷ்மமதாய் நின்று கொண்டாய். வேதங்களுக்கு எட்டாத விசித்திரத்தை காட்டிவிட்டு சோதனைக்கும் எட்டாது சூக்ஷ்மமதாய் நின்று கொண்டாய். எல்லையற்ற காட்சி தந்து யமனுக்கிடம் இல்லாமல் பல்லுயிரும் காட்சி கொள்ள பலனளித்த சின்மயமே. எல்லையற்ற காட்சி தந்து யமனுக்கிடம் இல்லாமல் பல்லுயிரும் காட்சி கொள்ள பலனளித்த சின்மயமே. எந்தன் வினை தீர்த்தவனே என்னை ஆட்கொண்டவனே சிந்தைதனிலே உறைந்த சிற்பர கணபதியே. எந்தன் வினை தீர்த்தவனே என்னை ஆட்கொண்டவனே சிந்தைதனிலே உறைந்த சிற்பர கணபதியே. சிந்தைதனிலே உறைந்த சிற்பர கணபதியே. சிந்தைதனிலே உறைந்த சிற்பர கணபதியே.